கார்த்திகை சோமவாரம் விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ கடன் இருந்தாலும் நம்ம கடன்கள்லாம் அடையும். நம்மளுக்கு நோய் நீங்கணும், குழந்தை பாக்கியம் வரணும், கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், அப்படி நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருக்கலாம். இப்போ இதை பற்றின ஒரு குட்டி கதை பார்ப்போம் வாங்க.
நளன் மகாராஜாவின் மகன் இந்திரசேனன். இவருடைய மகன் சந்திராங்கதன். இவருடைய மனைவி சீமந்தனி. இவருக்கு ஒரு முறை ஜோதிடம் பார்க்கப்பட்டது. அப்போது சீமந்தனிக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடையாது. அதனால் இவருடைய கணவர் ஆயுள் குறைவு என சொல்லிவிட்டார்கள். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் சீமந்தனி கலக்கத்துடன் கவலையில் ஆழ்ந்தாள். அப்போது ஒரு முனிவர் மற்றும் அவருடைய மனைவியை சீமந்தனி சந்திக்க நேரிட்டது. அவர்களிடம் தனது குறையை சொல்லி முறையிட்டாள் சீமந்தனி. அவர்கள் சோமவார விரதத்தை பற்றி சீமந்தனியிடம் கூறினார்கள். முனிவரின் மனைவி கூறியபடி சோமவார விரதத்தை கடைபிடிக்க துவங்கினாள் சீமந்தனி. நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து சிவபெருமானுக்குரிய பதிகங்களை படித்து விரதம் இருந்தாள். பகல் பொழுதில் ஏதாவது ஒரு தம்பதியை அழைத்து உணவு அளிப்பது அவளுடைய வழக்கம். அப்படி வருபவர்களை சிவன் பார்வதியாக நினைத்து உபசரித்து உணவு அளித்து வந்தாள். ஒருமுறை அவளுடைய விரதத்தை சோதிக்க நினைத்த இருவர், ஒருவர் ஆணாகவும் மற்றொருவர் அவளது மனைவி போல் பெண் வேடத்திலும் வந்துள்ளனர். வந்திருப்பவர்கள் வேடமிட்டு வந்திருப்பதை அறியாத சீமந்தனி அவர்களை உபசரித்து அவர்களை சிவன் பார்வதியாக நினைத்து பூஜை செய்வதற்காக மலரை எடுத்து அவர்களின் பாதங்களில் வைத்தவுடன் பெண் வேடமிட்டு வந்திருந்தவர்கள் நிஜ பெண்ணாகவே மாறிவிட்டார்கள். தங்களுடைய தவறை உணர்ந்து சீமந்தனியிடம் மன்னிப்பு கேட்டு தான் மீண்டும் தனது உண்மையான உருவத்தை அடைய உதவும்படி முறையிட்டனர். சீமந்தினியும் சிவபெருமானிடம் முறையிட்டதால் அவர் தனது பழைய உருவத்தை அடைந்தார். அதோடு சிவன் அருளால் சந்திராங்கதனுக்கு தீர்க்க ஆயுள் ஏற்பட்டது.